ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுக்கு முன்பு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு வந்து நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நானூற்றி பத்து பேருக்கு வந்து ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் என்று ஐகோர்ட்டு உத்தரவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இதெல்லாமே பார்த்துருப்பீங்க மோஸ்ட்லி. நேற்று ஈவினிங்லேருந்து ஃப்ளாஷ் நியூஸில் எல்லாமே இதுதான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்குன்னா போயிட்டுருக்கு. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பின்னாடி பாஸ் பண்ணவங்களுக்கு வேணால் நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து வச்சிங்க. அதற்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த நியமன தேர்வு அப்படிங்கிறத வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்க. இங்கே லாஸ்ட்டாக பாருங்கள், பணி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்பாக பின்பற்றப்பட்ட ஆசிரியர் நியமன நடைமுறைப்படி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற மனுதாரர்கள் நானூற்றி பத்து பேருக்கும் தகுதி மற்றும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் விரைந்து பணி வழங்க வேண்டும். இதற்கான நடவடிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியமும் தமிழ்நாடு அரசும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்துவது என கடந்த பதினெட்டு சாரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிந்தைய காலகட்டத்தில் அமல்படுத்த முடியும். அதற்கு முந்தைய காலகட்டத்தில் பின்பற்ற நடைமுறையை கைவிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியமன தேர்வை முந்தைய காலத்தில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நடத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு நீதிபதிகள் கூறியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாமே நியமன தேர்வு இதுதான் வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான இதில் இருக்காங்க. ஸோ இங்கே கேஸ் ஃபைல் பண்ணால் அந்த நானூற்றி பத்து பேருக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து இப்போ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே எக்ஸாம்ஸ் வந்து இல்லாமல் போஸ்டிங் போடுவாங்களா, இல்லை மற்றவர்களும் வந்து கேஸ் இந்த மாதிரி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் இதெல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அதோட அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்குமே ஃபீலிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க கூட பாஸ் பண்ணவங்க எல்லாமே போஸ்டிங் போயிட்டாங்க. அவங்க கூட பாஸ் பண்ணவங்க போஸ்டிங் போகாமல் இருக்கிறது ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து இப்போதைக்கு தீர்ப்பு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றவர்களும் பெனிஃபிட் ஆகிற மாதிரி எல்லாத்துக்கும் நல்லதொரு முடிவு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் இதைப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.